வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம்ங்க. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று கிலோமீட்டரில், தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நம்ம கோடியம்மன் கோவில், அதாவது கரந்தை கோடியம்மன் கோவில், பள்ளியகராரம், அதை தாண்டோன்னா திருவையாறு ரவுண்டான ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த திருவையாறு ரவுண்டானாட்ட நிறைய பேர் இந்த ஐடி பார்க் சரௌண்டிங்கில் ஏதாவது பிளாட் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இந்த IT park இந்த ஐடி பார்க்குக்கும் அருகாமையில் அமைந்துள்ள மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டருங்க, மன்னிக்கணும், ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் இருக்கும். ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே தான் இந்த லேஅவுட் இருக்கும். நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியா, நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் வந்து இந்த பிளாட் வந்து அமைந்திருக்கு. ஒரு நா நாற்பதுக்கு ஐம்பதுங்க, நாற்பதுக்கு ஐம்பது, ஒரு ரெண்டாயிரம் சதுரடி கார்னர் பிளாட்டுங்க. விலை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. இடத்த வந்து இதில் டயக்ராம் தான் காட்டியிருக்கேன். இடம் வந்து உங்களுக்கு வந்து நேரடியாகவே நான் காட்டுறேன், வாங்க பிளாட்டை நேரடியாக வாங்க, வரவங்களுக்கு காட்டுறேன். நல்ல ஒரு இது குறிப்பாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த ரோடு ஸ்ட்ரெயிட் போகிற ரோடு பார்த்திங்கன்னா, இது வந்து இந்த ஆர்ச்சை ஒட்டி போகிற ரோடு வந்து அந்த ஆர்ச்சை தாண்டி போகிற ரோடு வந்து திருவையாறு ரோடு போகும். லெஃப்ட்டு வந்து உங்களுக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட் நோக்கி போகிற ரோடு. நேர் ரோடு பார்த்திங்கன்னா இதா நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் போகிற ரோடு. குறிப்பாக வந்து இந்த பேருந்து நிறுத்தத்துக்கு மிக அருகாமையில் இருக்குங்க. இது இந்த எல்லா பஸ்ஸுமே வந்து இந்த பேருந்து நிறுத்தம் இந்த காட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த அந்த பேருந்து நிறுத்தத்துக்கு ரொம்ப மிக அருகாமையிலே வந்து அந்த லேஅவுட் வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வந்து இந்த ரைட்டில் போனீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த காட்டுறேன் பாருங்கள். இந்த ரைட் சை இது வந்து இது பழைய பஸ் ஸ்டாண்ட் போகிறது. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் நம்ம போகிற ரோடுகள் பார்த்திங்கன்னா best school, Thamarai international school, இந்த road best school, Thamarai international school, Amirtha Vidyalayam, இதெல்லாம் ரொம்ப நியரஸ்ட்லேயே ஒரே ரோட்லேயே இது அமைஞ்சிருக்குங்க. இதில் நேராக போய் நீங்கள் விக்கிரவாண்டி பைபாஸ் அந்த இதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாங்கிறது நல்ல ரேட்டுங்க. ஆமாம், விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த வந்து நேரில் காட்டுறேன். மற்ற விவரங்களை நேரில் வரவங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.